கணவன் மனைவி கல்யாணம் பண்ணி நல்ல 2 குழந்தைகள் இருக்காங்க. ஆனந்தமான அருமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த அம்மா வந்து பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் ரொம்ப கனிவானவங்க, ரொம்ப அழகானவங்க, நல்லவங்க. ஏன் சொல்றேன், கதை அங்கே தான் வருது. இந்த குடும்பத்துக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ரொம்ப நாளா இந்த பெண்ணோட எப்படியாவது எங்கேயாவது ஒரு நாளாவது அனுபவிக்கணும் ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு அவர் திடீர்னு கேன்சர் இருக்குன்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணிட்டாங்க. யாருக்கு? கணவருக்கு. இந்த அம்மா ஆடி போயிடுச்சு. கொஞ்சம் நீங்கள் யூகம் பண்ணியிருப்பீங்க, அதுதான் உண்மை. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி ஒரு கவுன்சிலிங் வர்றாங்க. என்ன கவுன்சிலிங்? ஆச்சரியமான கவுன்சிலிங் இல்லை, அதிசயமான கவுன்சிலிங் இல்லை, ரொம்ப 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 அதாவது தலையை திருப்பக்கூடிய கவுன்சிலிங். அது என்னன்னு அப்புறம் சொல்கிறேன். கதை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, கணவன் மனைவி கல்யாணம் பண்ணி நல்ல 2 குழந்தைகள் இருக்காங்க. ஆனந்தமான அருமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர் ஒரு பெரிய கம்பெனியில் அதிகாரியாக இருக்கிறாரு. சொந்த வீடு, காரு எல்லாமே இருக்குது. வாழ்க்கை அருமையாக போய்கிட்டு இருக்குது. ஒரு திருப்பம், திடீர்னு ஏதோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதில் அவங்க பணமெல்லாம் போக, வீடை விற்க, காரை விற்க, எப்படியோ இதெல்லாம் கடனை அடைக்க அப்பா அப்படின்னு சொல்லி ரிலாக்ஸ் ஆகிற டயத்தில் ஒரு புதிய திருப்பம் திருப்பி ஏன் வந்து நமக்கு தெரியாது. அவர் திடீர்னு கேன்சர் இருக்குன்னு சொல்லி டயக்னோஸ் பண்ணிட்டாங்க. யாருக்கு? கணவருக்கு. இந்த அம்மா ஆடி போயிடுச்சு. இந்த அம்மா சொல்லுது, தைரியமாக இருங்க, எப்படியாவது எதாவது பண்ணி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், இன்சூரன்ஸ் கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் பணத்தை அரேஞ்ச் பண்ணுன்னு சொல்லி எதெல்லாம் பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் எவ்வளோ இன்சூரன்ஸ் இருந்தாலும் கட்டுப்படி ஆகலை. ரொம்ப போன் மேரோன்னு சொல்கிறாங்க, அது ரொம்ப காஸ்ட்லியான விஷயம்னு சொல்கிறாங்க. போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுமா, கேன்சரு, என்ன பண்ணுறது புரியலை. அப்படியே இந்த அம்மா வந்து பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் ரொம்ப கனிவானவங்க, ரொம்ப அழகானவங்க, நல்லவங்க. ஏன் சொல்கிறேன், கதை அங்கே தான் வருது. இந்த குடும்பத்துக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் ரொம்ப நாளாக இந்த பெண்ணோட எப்படியாவது எங்கேயாவது ஒரு நாளாவது அனுபவிக்கணும் ஒரு ஆசையை வச்சுக்கிட்டு இந்த அம்மாவோட இந்த குடும்பத்தோட பேசிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் மெசேஜ் கன்வே பண்ணுறாரு. மெசேஜ் கன்வே ஆகுது. பெண்களுக்கு ஒரு பார்வை போதும், புரிஞ்சுக்கிறோம். அவங்க தவிர்க்கிறாங்க, ஏன்னா அவங்க அப்படி ஆள் கிடையாது. இப்போ வீட்டில் சொத்தெல்லாம் போயிடுச்சு, கணவனுக்கு அது மாதிரி நோய் வரக்கூடாது வந்துருச்சு, பணக்குறைவு, பிள்ளைங்க படிக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், வேலையும் இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு மார்க்கமே இல்லை. ஒரு 7,50,000 கட்டணுங்க பணம் ஹாஸ்பிட்டலுக்கு, கட்டினா தான் வேலை நடக்கும். என்ன பண்ணுறது? எந்த கதவும் திறக்கிற மாதிரி தெரியலை. அந்த அம்மா ஒரு தீர்மானம் எடுக்குது. இதுதான் கதையோட திருப்பமே. கொஞ்சம் நீங்கள் யூகம் பண்ணியிருப்பீங்க, அதுதான் உண்மை. எத்தனை நாளாக, எத்தனை மாதம், எத்தனை வருஷமாக தெரிஞ்ச நண்பர் அவன் மேலே கண்ணு வச்சாரோ, இந்த அம்மா அவன் வீட்டுக்கு போகுது. அவர் வீட்டுக்கு போய் கதவை தட்டணும்னு அந்த அப்படியே புல்லரிச்சு போய் வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்றோம். ஏன்னா அவர் ஆசையை பூர்த்தி பண்ணதுக்காக வேண்டி அந்த அம்மா வந்துச்சா ஏன் வந்து தெரியாது. ஆனால் சந்தோஷம், எப்பயும் பேசுனது கிடையாது. கண் பார்வை பார்த்து கூட அவாய்ட் பண்ண பொண்ணு இப்போ வீட்டுக்கு வந்திருக்குன்னு சொன்னோடனே உட்கார வச்சு பேசுகிற என்னம்மான்னு சொன்னேன். எனக்கு ஒரு சின்ன உதவி வேணுங்க. எந்த உதவியும் கேளு, இந்த வீட்டை எழுதி வைக்கிறேன், இந்த காரு அப்படி பொங்குறாங்க மனுஷன். பாருங்க காமத்தினுடைய ஆட்டம். பொண்ணு வேணாங்க, எனக்கு ஒரு 7,50,000 கொடுங்க, இந்த பணத்தை நான் உயிரோடு இருந்து என் கணவர் வேலைக்கு போனால் திருப்பி கொடுத்துட்றேன், இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ சொல்கிறேன், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, 7 லட்சம் 70 லட்சம் தரேன் உனக்கு. இல்லை வேணாம், எனக்கு 7,50,000 போதும். அப்புறம் என்ன நடந்து தெரியும் உங்களுக்கு? அந்த ஒரு நாள் அவருக்கு அவள் மனைவியானால் அந்த ஆளுக்கு எப்படியெல்லாம் உபகாரம் பண்ணணுமோ, ஒத்தாசை பண்ணணுமோ, இன்பம் கொடுக்கணுமோ எல்லாம் கொடுக்குறாங்க அந்த அம்மா. ஏன்னா கணவனை காப்பாற்றணும், இந்த 2 குழந்தைகளை வளர்க்கணும், அதுக்கு ஆதாரம் கணவன். என்ன காரணமாக இருக்கலாம். அந்த அம்மா 7,50,000 வாங்கிக்கிட்டு வெளியே வரும்போது அவர் இன்னொரு 5 லட்சம் கையில் கொடுக்குறாரு. வேணாம்னு சொல்கிறது, வேணாங்க எனக்கு வேண்டாம். பணத்தை வாங்கி ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பண்ணி கணவன் நல்லாகிறாரு. எந்த கம்பெனியில் வேலை போச்சோ அதே கம்பெனிக்காரங்க கொஞ்சம் முன்னா பின்ன சம்பளத்தை கூட்டி குறைச்சி வேலை கொடுக்குறாங்க. அதோட ஒரே ஒரு இன்னொரு திருப்பம் என்னன்னா, குஜராத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுது அவங்களுக்கு. இந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். இவருக்கு போக இஷ்டம் இல்லை, நம்ம நண்பர்லாம் இருக்கிறாங்க, அவங்க இல்லைங்க நம்ம இங்கேருந்து போயிடுவோங்க. ஒரே பிடிவாதத்தில் இங்கேருந்து குஜராத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிடுறாங்க அவங்க. அந்த ஆள் இந்த அம்மாவோட அனுபவித்த சந்தோஷம் கிடைச்ச எல்லா விஷயத்திலையும் அப்படியே கரைஞ்சு போய் திருப்பி உறவு உண்டாக்கணும்னு சொல்லி நான் ஸ்டாப்பாக மெசேஜ் அனுப்புகிறாரு, ஃபோன் பண்ணுறாரு. இந்த அம்மா நோன்னு சொல்லவே இல்லை எப்பயுமே. ஏன்னா உதவி பண்ணால் இல்லையா, எப்படி எடுத்தறிஞ்சு பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு என்டர்டெயின் பண்ணுறாங்க. நான் பிஸியாக இருக்கிறேங்க, அப்புறம் கூப்பிட்றேன், நான் சொல்லுங்கள் வீட்டுக்காரர் இருக்காருங்க, நான் அப்புறம் கூப்பிட்றேன். இந்த அம்மா ஒரே தடவையில் இனிமேல் பேசாதேன்னு சொல்லியிருந்தா என்ன இருக்குன்னு தெரியாது. ஆனால் இந்த அம்மா மெல்ல மெல்ல சொல்லுவோம், ஏன்னா கேட்ட உடனே பணம் கொடுத்தான் இந்த மனுஷன், என்னைய பலாத்காரம் பண்ணலையே, நான் தான் அங்கே போனேன் அப்படின்ற ஏதோ அணுகுமுறையில் அந்த அம்மா மெல்ல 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 இந்த மாதிரி ஃபோனுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்து கொடுத்து வந்து ஒரு தவ என்ன ஆகி போச்சுன்னா, அந்த ஆள் சொல்கிறாரு, நீ உன் வீட்டுக்காரை விட்டு வந்துரு, இல்லைன்னா குழந்தைகளை கூப்பிட்டு வந்துரு, டைவர்ஸ் வாங்கிக்க, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நீ என் கூட இரு, உனக்கு சொத்து சுகம் காரு பங்களா எல்லாம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். இந்த அம்மா இல்லைங்க நான் அப்புறம் கூப்பிட்றேங்க, அப்புறம் சொல்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி ஃபோன் வருது, மெல்ல பேசுகிறா, ஃபோன் வரும்போது வெளியே போகிறா. கணவனுக்கு சின்ன ஒரு நெருடல். அது எப்படி இந்த பர்டிகுலர் ஃபோனு ஏதோ வரும்போது ஒரு ஆண் பேசுகிறான், புரியுது அவருக்கு, ஆனால் சந்தேகப்படலை. ஆனால் ஒரு சின்ன நெருடல் இருக்கு உள்ள, என்னமோ இருக்குது. அப்புறம் ஒரு நாள் இந்த அம்மா முடிவு எடுத்திருக்கு. என்ன முடிவு? வாழ்க்கையை வாழணும், அவர்கிட்ட போகிறதா இல்லை, நோன்னு சொல்கிறதுக்கு முடிவு. அப்போ மெல்ல மெல்ல பேசி பேசி, நீங்கள் உதவி பண்ணீங்க, பணம் கொடுத்தீங்க, எல்லாமே நான் என்னைக்கு மறக்க மாட்டேன், வாழ்க்கை திருப்பத்தை கொடுத்தது நீங்கள், ஆனால் என்னால் என் மனசை ஏற்றுக்கிறலையே, விட்டுருங்களே என்னைய மாதிரி தொந்தரவு பண்ணீங்கன்னா ஒரே ஒரு வழி செய்ய போகிறேன், நான் சூசைட் பண்ணிக்கிறேன், என் கணவன் விட்டு வர முடியாது, எனக்கு தெய்வம் அவர், அவருக்காக பண்ணேன்னு சொல்ல மாட்டேன், நடந்துருச்சு நடந்துருச்சு, நடந்ததை மறந்துட்டு நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க இருங்க, நான் வந்து உங்களை மனைவி இருக்க முடியாது அப்படின்னு மெல்ல பேசுது. அந்த அம்மா என்ன பண்ணுது, சத்தத்தை கூட்டுது, முடியாதுன்னு சொல்றல, கேளு, கேட்கறியா இல்லையா, இல்லை நான் சூசைட் பண்ணிக்கிறேன் அப்படின்றத கணவன் கேட்டுறாரு. ஓடி வந்து என்னப்பா ஆச்சுன்னு கேட்கிறாரு. நீங்க கேட்கலையான்னு கேட்டேன்.
கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளு நம்ம காலில் விழுகிறாருங்க. தெய்வமே, நீ வந்து ஒரு ராத்திரிக்காக வேண்டி இல்லை, நீ 1000 ராத்திரி போயிருந்தாலும் கூட உன்னுடைய மனதில் எனக்கு தெரியும், நீ பண்ண தியாகத்துக்கு நான் எந்த பரிகாரம் பண்ண முடியாது, எந்த உதவியும் செய்ய முடியாது, நீ எனக்கு தெய்வம்னு சொல்லி காலில் விழுகிறாருங்க. அதோட கதை முடிஞ்சு போச்சா? இல்லை. காலில் விழுந்த உடனே இந்த அம்மா, ஐயோ நான் தப்பு பண்ணதை நினைச்ச காலில் விழுகிறாரா, என்ன சொல்றாருன்னு புரியும் குழப்பத்தை ரெண்டு பேரும் வர்றாங்க. அப்போ இவர் சொல்கிறாரு, சார் நான் ஒரு தீர்மானத்துக்கு வரணும். எனக்கு தாய் தந்தையெல்லாம் தாண்டின, கடவுளை தாண்டின ஒரு மனைவி அவள் இது மாதிரி வேலை செஞ்சதில் எனக்கு தவறுன்னு சொல்ல மாட்டேன், சரின்னு சொல்ல மாட்டேன், நடந்து போன விஷயம். ஆனால் ஏன் அவள் என்னை விட்டுட்டு அந்த ஆளை கல்யாணம் பண்ணிக்க கூடாது? ஏன்னா எனக்கும் தவறே கிடையாது, அவன் நல்லா இருக்கணும். இதை கவுன்சிலிங் பண்ணுறது கூப்பிட்டு வந்தேன்னு கூப்பிட்டு வராருங்க. எப்படி இருக்கு பாருங்க, என்ன கவுன்சிலிங் பண்ணுவேன்? அந்த அம்மாவோ இவன் தான் உயிர்னு சொல்லுது, இருந்தாலும் எனக்கு அவள் தான் எல்லாமே சொன்ன பின்னால ஏன் அங்கே போய் வாழக்கூடாதுன்னு கேட்குறாரு. ஏன்னா இது மாதிரி தெய்வத்துக்கு என்ன செய்ய முடியும், அவன் நல்லா இருக்கட்டுமே, அவளுக்கும் இஷ்டம் இல்லை. இந்த விஷயத்த ஒரு 2-3 நாள் கவுன்சிலிங் பண்ணி ரெண்டு பேரும் இணைந்து வாழ்ந்து நல்லா இருக்கிறாங்க. அந்த ஆளு கூட ஃபோன் பண்ண நிறுத்திட்டாரு. இயற்கையை பாருங்க, நல்ல இதயம் சேரும்போது இயற்கை கூட உங்களுக்கு துணை புரியும் சொல்றது உண்மை. வாழ்க்கை நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது, நல்லா வாழ்றாங்க, அடிக்கடி பேசிக்கிடுவாங்க. என்ன மாரல் வேல்யூனா, தவறு செய்வது மனித இனம், மனித குணம். அதே தவறை மீண்டும் செய்யாதிருப்பதான் தெய்வத்துவம். ஒரு நாள் தப்பு பண்ணிட்டேன், இந்த 4 நாள் தப்பு பண்ண என்ன? One night stand, many night stand, no. எங்க நோ சொல்லணுமோ சொல்லல. அதனால அந்த விளைவுகள் லாஸ்ட்ல இது மாதிரி வந்தது, அதுவும் நல்லதாக இருக்கும். என்ன சொல்ல வரேன்னா, இங்க கூட்டி கழிச்சு பார்த்தோன்னா அந்த பெண்ணும் சரி, அந்த ஆணும் சரி, அந்த ஆணும் சரி, எல்லாருமே இறைவனின் படைப்புல உயர்ந்தவர்கள். அந்தந்த இடத்துல உயர்ந்தவங்க தான், யாரையும் பழி சொல்றது கிடையாது. இங்க கதையில தெரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, தவறு பண்ணி நம்ம மாறி உத்தம உத்தமின்னு சொல்லாம நல்ல இதயம் படுத்த மனுஷனா வாழ்றதான் அருமை பெருமைன்னு சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஓகேங்க, வணக்கம். எல்லாமும் நீயே, எல்லோரும் நீயே. நல்ல விஷயங்களை பகிர்வது ஒரு தர்மம். பகிருங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டனை அமுக்குங்கள்.